என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தாய்மார்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
தமிழ்நாட்டோட பொலிட்டிக்கல் பவர் ஹவுஸ்னா அது ரெண்டே பேர் தான். ஒன்று அண்ணா, இன்னொன்று தமிழ்நாட்டோட சிறப்பான தரமான சம்பவக்காரன் எம்ஜி ராமச்சந்திரன். தமிழ்நாட்டு அரசியல்ல கால் எடுத்து வைக்கவே எல்லாரும் பயந்த காலம் அது. ஆப்போனன்ட் டீம் தமிழ்நாடு அரசியலே இனி நாங்க தாண்டான்னு காலரை தூக்கி விட்டு கெத்தா சுத்துன காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் தமிழ்நாடு என்ன இந்தியாவே மிரள்ற அளவுக்கு நடந்த சம்பவம் அப்பதான். அதுல மூணு எழுத்து சம்பவக்காரன் பண்ணதான் முக்கியமான சம்பவம். கூட இருந்தவங்க எல்லாரும் அவருக்கு பண்ண துரோகம் அந்த மாதிரி. என் ஆட்டத்தை இனிமே தாண்டா பார்க்க போறேன்னு அப்ப ஆரம்பிச்சதுதான் தமிழ்நாட்டோட ரியல் பொலிட்டிக்கல் வார். சினிமாக்காரன் தானே என்ன பண்ணிட போறான்னு சிரிச்ச அல்லு சில்லுங்களோட கடைசி சிரிப்பு அதுதான். அங்க ஆரம்பிச்சது MGR ஓட ஒரிஜினல் லீகசி வார். அந்த மனுஷன் உயிரோட இருக்கிற வரைக்கும் ஒருத்தனா ஒரு பக்கத்தில் நெருங்க முடியல. நான் தாண்டா இங்க ஜித்துன்னு சுத்திட்டு இருந்த எல்லாரையும் கப்பு சிப்புன்னு அடக்கி வச்சார் அந்த மனுஷன். அதுதான் the true legacy of A D M K. ஐம்பத்தி நாலு வருஷம் எத்தனை தலை மாறினாலும் சம்பவக்காரன் ரத்தத்துல போட்ட ஆயுத எழுத்தை அழிக்க முடியுமா? அவர் மாதிரி நீ எவனாலும் பிறந்துட முடியாது. அப்படி ஒரு சம்பவம் செஞ்சிடவும் முடியாது. பல தலைமுறை தாண்டி மக்கள் மத்தியில இப்பயும் அந்த புரட்சி தீ பத்திக்கிட்டு எரியுது. காரணம், அடுத்த ஆரம்பமாச்சு Jayalalithaa வோட ரெவல்யூஷன். AIADMK இன்னும் பத்து மடங்கு பவர்ஃபுல்லா மாறுச்சு. எதிரின்னு இருந்த ஒருத்தனையும் இல்லாம ஆக்குனாங்க அந்த அம்மா. MGR ஆரம்பிச்ச லீகசி இன்னைக்கு ஐம்பத்தி நாலாவது வருஷத்துல அடியெடுத்து வைக்க காரணம் அடுத்த லீடரா வந்த எடப்பாடி பழனிசாமி. ஓநாய் கூட்டமே இவரை சரிக்க இறங்குச்சு. எல்லாரையும் அடிச்சு காலி பண்ணிட்டு ஒரு லீடரா நின்னாரு. தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வச்சாரு. பயலுக எல்லாம் மெர்சலாயிட்டானுங்க. எவனாலேயும் அந்த மனுஷனை இப்போ வரைக்கும் சாய்க்க முடியல. MGR, அம்மா, EPS என்ற மூணு எழுத்து அரசியல் ஹிஸ்டரியில என்னைக்கும் மறக்க முடியாத சம்பவமா இருக்கும். இது வெறும் மூணு எழுத்து பேர் இல்ல, பவர்ஃபுல் பிராண்டு. தமிழ்நாட்டோட ஓஜி பொலிட்டிக்கல் பவர் ஹவுஸ்னா அது the A D M K. No one replace the revolution leader M G R, Amma and E P S.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் உண்மையான மக்கள் இயக்கம். மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இயக்கம்.